வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை
அறிவிச்சாளர் திரு காமராஜர் அவர்களும் மற்றவர்களும் என்னிடத்திலே முறையிட்டார். விவசாய பிரதிநிதிகளிடத்திலே முறையிட்டார்கள். எங்களுடைய பூமி எல்லாம் பறி போகிறது, பொன் விளைகின்ற பூமி. இந்த பூமியை சைக்கோ கவர்மெண்ட் மீத்தேன் போன்ற திட்டங்களுக்கு எடுத்தால், அதற்காக இங்கே இருக்கிற விவசாய பெருமக்கள், விவசாய முன்னணி தலைவர்களாம் எனக்கு அருமையான பட்டத்தை கொடுத்தார்கள். என்றைக்கு மறக்க மாட்டேன். நானும் ஒரு விவசாயி என்பதை நேரத்திலே நினைவு கூர்கிறேன். ஆகவே காவேரி காப்போர் இந்த பகுதி மக்கள். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்கும்.
இன்னைக்கு கூட பருத்தி விவசாயிகள் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. இங்க கூட முதலமைச்சர் வந்துட்டு போனாரு. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. அந்த பருத்தி விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த பருத்தியை ஒரு வியாபாரிகள் சிண்டிகேட் போட்டு குறைந்த விலைக்கு ஏலம் எடுத்தாங்க. அந்த பருத்தியை அறிவிச்சாளர் திரு காமராஜர் அவர்களும் விவசாயிகள் நிலத்திலே முறையிட்டார்கள். உடனடியாக அதிமுக சார்பாக அறிவித்தார் காமராஜ் தலைமையில் போராட்டம். விவசாயிகள் கழக நிர்வாகிகளும் பங்கு பெற்றார்கள். பயிரிடுகின்ற பொழுது அந்த பயிர் செழித்து வளர்ந்து அறுவடை ஆகின்ற வரை குழந்தையை பாதுகாப்பது போல நெற்பயிரை காக்கின்றவர் விவசாயி. ரத்தத்தை வேர்வையா சிந்தி இரவென்று பகலென்று பாராமல் உழைத்து அந்த உழைப்பால் பெறுகின்ற வருமானம் தான் விவசாயி. மறந்துடாதீங்க ஸ்டாலின் அவர்களே, விவசாயம் சாதாரண பணி இல்லை, கடினமான பணி. அதை என் அனுபவ ரீதியா இன்றைக்கும் எனக்கு தெரியும். இன்றைக்கு நான் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு தொடக்க வேளாண்மை, தொடக்க வேளாண் அதிமுக ஆட்சியில் திட்டமிட்டு செயல்படுவோம். எப்பொழுது தண்ணி திறந்துவிடுவோம், எப்பொழுது விவசாயிக்கு உரம் தேவை என்று கணக்கிட்டு அந்தந்த காலகட்டத்தில் உரத்தை கொடுப்போம். 24 மணி நேரம் விவசாயிகள் பம்பு செட் இருப்பதற்காக மும்முனை மின்சாரம் கொடுத்தோம். அதை நிறுத்திட்டீங்க. இன்றைக்கு தான் தண்ணி காலையில திறந்து விட்டீங்க. கால்வாயில கடைமடை பகுதிக்கு இன்னும் தண்ணி போய் சேரல, சரியா தூர் வாரல. அதனால இன்னும் கடைமடை பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு தண்ணி சேரவில்லை என்று அம்மா இருக்கும்போது 6 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தேசிய அளவில், இந்திய அளவில் ஒரே ஒரு இடத்தில் ஒரு ஆட்சி 11 5 ஆண்டு காலம் அதிக உற்பத்தி பெருகி தேசிய அளவில் கிறிஸ் கருமான் விருதை பெற்ற சரித்திரம் படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து 3 ஆண்டு காலம் நாங்கள் சாதனை படைச்சோம். இன்னைக்கு ஒரு 2 கையும் இல்லாத திண்டுக்கலை சேர்ந்த ஒருவர் எனக்கு கையை பொறுத்து வந்தார். நான் அறிவித்த உங்களுக்கு சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. குறையில்லாத நிறைய ஆட்சி கொடுத்தது அதிமுக அரசாங்கம். இன்னைக்கு அது மட்டுமல்ல, ஸ்டாலின் பேசுறார், என்ன பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமி கூட்டணி சேர்ந்தாங்க, என்ன தப்பு? நீங்க சேர்ந்தீங்கல்ல 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைச்சீங்கல்ல. பாருங்க, நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஊர்ல முக்கியம், திருவாரூர் முக்கியம். ஏதாவது பிரச்சனை இருந்தா இந்த அதிகாரி சொன்னா 45 நாள்ல தீர்த்து வைக்கிறாங்க. யாரை யாராவது ஏழு வரங்களை வைக்க வேண்டியதுன்னா கேட்கறவங்க மக்கள் முட்டாள் நினைக்கிறீங்களா? எப்படி ஏமாத்துறாரு பாரு. அது மட்டும் இல்ல, திரு ஸ்டாலின் அவர்களே சிந்திச்சு பாருங்க. நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா கிராம கிராமமா நகரமா போனீங்க. அங்க திட்டு கண்டா பாய் வச்சு போட்டுட்டீங்க. அங்க இருக்கிற மக்கள்லாம் அழைச்சு, மக்களே நான் வந்திருக்கிறேன்னா மக்கள் நம்ம ஆஹா திரு கருணாநிதி மகன் திரு ஸ்டாலின் அவர் வந்திருக்காரு, அவர் போய் நான் நமக்கு உதவி கிடைக்குன்னு அதெல்லாம் முன்னால அவங்களும் பெட்ஷீட் போட்டு அமர்ந்துட்டு இருந்தாங்க. அப்ப திரு ஸ்டாலின், உதயநிதி அவர்கள், அப்புறம் திமுக அப்பெல்லாம் எம்எல்ஏ எல்லாம் ஊர் ஊரா போய் மக்கள்கிட்ட ஒரு பெட்டி வச்சுட்டு முன்னாண்ட அங்க உங்களுக்கு என்னென்ன குறை இருக்குதோ அதையெல்லாம் மனுவா எழுதி பெட்டியில போடுங்க. நான் நீ பெட்டியில போட்டு போட்ட உடனே நான் அந்த பெட்டியை பூட்டி சீல் வச்சு பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சீலை ஒடிச்சு பெட்டியை திறந்து உங்களுடைய மனுக்களை எடுத்து உங்களுக்கு தீர்வு காணும்னு சொன்னார். அப்புறம் எதுக்குது? ஏற்கனவே மனு கொடுத்ததுக்கு என்ன ஆச்சு? இதெல்லாம் ஏமாத்துறாங்க தானே. இந்த சதுரங்க வேட்டையில் வந்த மாதிரி ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசை தூண்டினா போதும். அப்படி ஆசை தூண்டி மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் போடுகின்ற தந்திரமான அரசாங்கம். அதே மக்கள் உஷாரா இருங்க. இது உங்களுடைய அரசாங்கம், மக்களுடைய அரசாங்கம், மக்களுக்கு சேவை செய்கின்ற அரசாங்கம். அது மட்டுமல்ல, திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் இன்றைக்கு விற்கிற விலை 70,000 ரூபாய் ஒரு பவுன். 25,000 70 50,000 கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாரு. 70,000 கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாரு. அம்மா இருசக்கர வாகனம், அதையும் நிறுத்திட்டாரு. அதோட இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா திரு ஸ்டாலின் வந்த பிறகு லேப்டாப் அது இப்ப நான் நிறுத்திட்டுங்கிறார். என்னுடைய ஆட்சியா இருக்குது நிறுத்துறதுக்கு. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் மாணவ சமுதாயத்திற்கு அறிவுபூர்வமான அறிவு கிடைக்க, விஞ்ஞான கல்வி கிடைக்க மடிக்கணினி கொடுத்தாங்க. 52,35,000 மாணவ மாணவி கொடுத்தோம். 52,35,000 மாணவ மாணவிக்கு லேப்டாப், 12,000 மதிப்புள்ள லேப்டாப் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இதற்காக 7,300 கோடி நான் கொடுத்தோம். நலன் காக்க லேப்டாப் திருமண உதவி திட்டு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொன்னார் ஸ்டாலின், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த உடனே நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யும். 4 வருஷம் ஆகி போச்சு, இன்னும் கிடையாது. அப்புறம் அவருடைய மகன் உதயநிதி நீட் தேர்வு ரத்து செய்ய ரகசியம் இருக்குன்னாரு. கொண்டாந்து திருவாரூர் சொல்ல ரகசியத்தை, திருவாரூர் சொல்லு ஒரு ரகசியத்தை என்னன்னு பாவ விடியகாலம் பிறகு நாங்க என்னுடைய கவனத்துக்கு வந்தவுடன் இந்த 7.5% இடஒதுக்கீட்டு தேர்வாணையங்களுக்கு ஒரு ரூபாய் செலவு இல்லாம அனைத்து மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே இருக்கும்.
கொண்டாந்து நிறைவேற்றமுல்ல. இப்படி எந்த திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றிட்டு இந்த மக்களுக்கு எப்படி சந்திப்ப? அது மட்டும் நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறதுனால ஒண்ணும் செய்ய முடியாது. நாங்களே சொன்னோம்ல. இன்னைக்கு 24 உயிர் அப்பாவி உயிர் போய்விட்டது. உங்களை நம்பி நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று நம்பி சரியான முறையிலே அவர்கள் வந்து நீட் தேர்வை அவர் எழுதாத காரணத்தால 24 உயிர் போனதுக்கு ஸ்டாலின் அரசாங்கம் தான் காரணம், யாரும் இல்லை. அதே நேரத்தில் அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நீட் தேர்வுல அவர்கள் தேர்ச்சி பெற முடியல. 2017-18 நான் முதலமைச்சர் இருந்தபோது வெறும் 9 பேர் தான் அரசு பள்ளியை படித்த மாணவ செல்வங்கள் அவர்கள் மருத்துவராக முடிஞ்சது. சிந்திச்சேன், எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, நான் அரசாங்க பள்ளியில படிச்சவன். அதனால அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் 41% சுமார் 3,81,000 பேர் இருக்கிறாங்க. அவருடைய நலன் கருதி அவருடைய கனவு நனவாக வேண்டும் என்பதற்காக 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்து நிறைவேற்றி இன்னைக்கு நடைபெறுகிறது பாவம். ஆக அப்படி கடனை வாங்கி வச்சுட்டு இந்த கடனை யாரு கட்டுறது? இதே 75 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி மாறி மாறி வந்து 2021 வரைக்கும் 5,18,000 கோடி தான் கடன். அதுவும் கொரோனா காலம், கடுமையான நிதி நெருக்கடி. ஒரு வருட காலம் இந்த கொரோனா காலத்துல தொழிற்சாலை இயங்கல, கடை நீக்கல, டாஸ்மாக் வருமானம் இல்ல, அதே போல ரோட் டிரான்ஸ்போர்ட் வருமானம் இல்ல, பெட்ரோல் டீசல் வருமானம் இல்ல, பத்திரப்பதிவு வருமானம் இல்ல, ஒரு வருமானம் இல்ல, எல்லாம் வீட்டுல அடைஞ்சு கிடந்தோம். அந்த காலகட்டத்தில் கூட அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டு 40,000 கோடி கொரோனா செலவு செய்யப்பட்டு ஒரு சிறந்த ஆட்சி கொடுத்தோம். வேற கொடுக்க முடிஞ்சுதா? இன்னைக்கு என்ன எதுவுமே கூடாது. திருவாரூர் மாவட்டத்தில் யாராவது கொண்டாந்துருக்காங்களா? ஒண்ணுமே இல்லை. இங்க மட்டும் இல்லை, எங்கேயுமே இல்லை. நாங்க இத்தனை கல்லூரி கொண்டாந்து, இத்தனை பாலத்தை கட்டணும், இத்தனை தடுப்பணை கட்டணும், தூர் வாரணும், இப்படி நிறைய திட்டங்களை செஞ்சு கூட இவ்வளவுதான். ஆனா எதுவுமே செய்யாத 4,38,000 கடனை வாங்கி கடனால ஆக்கிட்டார் தமிழ்நாட்டு மக்களை. நல்லா சிந்திச்சு, இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? அதே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே உங்களுடைய பொன்னான வாக்களை இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும். எதிர்காலம் ஒரு சிறப்பா இருக்கணும். ஒரு சிறப்பான ஆட்சி மீண்டும் மக்களுக்கு கொடுக்க ஒரு வாய்ப்பை தாருங்கள், தாருங்கள் என்ற நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இன்றைக்கு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போச்சு. இன்றைக்கு திரு ஸ்டாலின் வந்தா 2000 போலீஸ் நிக்கிறாங்களாம். எதுக்கு? கூட்டம் தேவையில்லை, போலீஸ் வச்சு தானே கூட்டம் நடத்த முடியும். போலீஸ் இல்ல, 2000 போலீஸ் நிறுத்தி தான் கூட்டம் நடத்துறேன். இங்க நான் வந்தேன், பல இடத்துக்கு போயிருக்கிறேன். ஒரு சில இடத்துல ஏதோ நல்ல அதிகாரி இருக்கிறாங்க. திரு காவல்துறையை சேர்ந்த அதிகாரியை கேட்டுக்கொள்கின்றேன், ஆட்சி மாற்றம் வரும், சக்கரம் கீழே இருக்க சக்கரம் மேலே வரும், நீங்கள் நடுநடுவோடு இருக்க பாதுகாப்பு கொடுப்பது உங்களுடைய கடமை. உயர் அதிகாரி ஒதுங்கி இருப்பதை என் கண்ணால பார்த்தேன். அது அதிகாரிகள் அரசாங்கத்துடைய வரி பணத்தை நீங்களும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு மக்களும் வரி கொடுக்கின்றார்கள். அந்த வரி பணம் தான் உங்களுக்கு சம்பளம் வருது. நடுநிலையோடு இருக்க வேண்டும். உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. நல்லவருக்கு நல்ல நிலை இருக்கும். வேண்டுமென்றே திட்டம் காவல்துறை அதிகாரிகள் மதிக்கின்றவர்கள். நான் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுப்பேன். ஏனென்றால் இரவென்றும் பகல் என்றும் பாராமல் நம்மளை பாதுகாக்கின்றவர் காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரி. அவர் நாம் பண்டிகை கொண்டாடுகின்ற பொழுது அவர் வீட்டிலே கூட இருக்க மாட்டாங்க, நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. குழந்தைகளை மறந்து, குடும்பத்தை மறந்து அவர்கள் நமக்காக உழைக்கின்றார்கள், நமக்கு பாதுகாப்பு. அப்படிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் உள்ள வரும்போது எனக்கு மனசு கவலையா இருக்குது, இப்படிப்பட்ட அதிகாரிகள் இருக்கிறார்களே என்று. ஏன்னா அப்படிப்பட்ட ஆட்சி தானே நிற்குது. நல்ல ஆட்சி இருந்தா தானே அதிகாரிகள் நல்லா நடப்பாங்க. முதல் கோணை முற்றிலும் போன ஆட்சியிலையும் கோண, நிர்வாகத்திலையும் கோண. ஆக காவல்துறை அதிகாரியும் சரி, மற்ற அதிகாரியும் சரி, மக்களுக்கு என்ன தேவை அதை செய்யணும். மக்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இங்கே இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது, இதை ஒழுங்குபடுத்த வேண்டும். கூட்டமே இல்லாத நடந்து போற முதலமைச்சருக்கு 2000 பேர் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. இன்னைக்கு மக்கள் மத்தியிலே அப்படியே நீச்சல் அடிப்பது போல் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி நாங்கள் வந்திருக்கிறோம். நான் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. எங்களுடைய ஆட்சி இருக்கும் போது எப்படி இருந்தது என்பதை உணர வேண்டும். ஆகவே இனி எதிர்காலத்தில் ஆட்சி வரும் போகும், ஆட்சி மாற்றம் வரும். ஆனால் அதிகாரிகள் அப்படியே இருப்பீர்கள் என்பதை நினைவு கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, திருவாரூரிலே நிறைய திட்டங்களை நிறைவேற்றிக்கிறோம். புதிய பேருந்து நிலையம் 13 கோடியில கொடுத்திருக்கிறோம். அதை பொது நிதியின் மூலமாக சுமார் 19 கோடியில சிறு பாலங்கள், ஆழ்துளை கிணறுகள், சிறு விசை மின்பம்புகள் அமைச்சு கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் தார் சூழல் மழைநீர் வடிகால் வரைக்கும் 15 கோடி செலவு பண்ணியிருக்கிறோம். கூத்தாநல்லூரை தலைமையாக கொண்டு புதிய வருவாய் வட்டம் அமைச்சு கொடுத்திருக்கிறோம். இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, கீரைக்குடி, பெருந்திரக்குடி, காட்டூர், மணக்கால் மற்றும் கள்ளிக்குடி ஆகிய இடங்களில 10 கோடியில மதிப்புள்ள பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூர் நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் திருவாரூரில் சுமார் 30 கோடி மதிப்பீட்டில் 15,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நெல் சேமிப்பு கிடங்கு அமைக்கப்பட்டது. 20 முக்கிய இடங்களில் 6 கோடி மதிப்பில் நேரடி நெல் கொள்முதல் நடத்தப்பட்டது. திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில உயர்தர மருத்துவ வசதி அளிக்கும் வகையில 15 கோடி மதிப்புள்ள பேறுகால தீவிர சிகிச்சை மையம் கட்டப்பட்டுள்ளது. 6 கோடி மதிப்புள்ள திருவாரூர் MRI scan வசதி ஒரே நேரத்தில் 25 பேர் பயன்பெறும் 2 கோடி மதிப்புள்ள டயாலிசிஸ் கருவிகள் வாங்கி கொடுத்து நிறைய திட்டங்களை அதிமுக ஆட்சியில இந்த தொகுதியில் செயல்படுத்துகின்றோம். இன்னும் பல கோரிக்கைகள் இந்த மனு மூலமாக கொடுத்திருக்காங்க. அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த கோரிக்கையிலும் நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்து, ஊழல் ஆட்சி ஒழிப்போம், மக்கள் ஆட்சி அமைப்போம். ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு ஆகி போச்சு. ஸ்டாலின் மாடல் திமுக அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட மருமகன்.
பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக இயங்கும்.
வீரநாயகன் சாமானிய நாயகன்.
எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக இயங்கும்.
வீரநாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி.